வணக்கம், இது Thaatha paati Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி இனியாவுடைய கதை தான். அதில் இனியா வந்து அவங்க அம்மாவை பார்க்கறக்கு மறுபடியும் போகிறாப்புல. போய் இப்போ அவங்க அம்மாவை பார்த்து இந்த பொண்ணு பார்த்தோன்னே அழுகையாக வருது அந்த பொண்ணுக்கு. நம்மளை டார்ச்சர் பண்ணுறதா சொல்ல முடியல அந்த ஆள் அவங்க அம்மா கிட்ட. சரின்னு அழுதுட்டு அவங்க அம்மா சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா அந்த டைமில் வந்து அந்த பொண்ணை கொண்டு ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு போனவுடனே அவன் டார்ச்சர் ஆரம்பிக்கிறான். எங்கே போயிட்டு வந்த? அவங்க அம்மா கடைக்கு தானே போனேன், அங்கே தானே அந்த ஆகாஷ் இருக்கான் அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த பொண்ணு தூங்கும்போது பக்கத்தில் வந்து இனியா அப்படின்னு பயமுறுத்துறான். அது ஒரு மாதிரி கஞ்சா அடித்த மாதிரி ஒரு ஃபீலில் வந்துக்கிட்டு இருக்கான். கஞ்சா போதைக்கு அடிமையான ஒருத்தன் எப்படி பண்ணுவானோ அது மாதிரி பண்ணிட்டு வரான். ஏன்னா அவன் ஏற்கனவே அதை தானே செஞ்சுருக்கான். அப்போ அது மாதிரி செய்வானார். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்து அந்த பிள்ளை பயந்து எழுந்து அந்நியத்துக்கே சண்டை போடுறான். இந்த மாதிரி நீ ஆகாஷ் லவ் பண்ணியிருக்க, அவங்க கூட எல்லாம் பண்ணிட்டு அங்கே என்ன வந்து கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி அவன் அப்படி திட்டிக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஒன்றும் செய்ய முடியல இந்த பொண்ணுக்கு, அழுகுது. அப்புறம் இந்த பொண்ணு படுக்கிற ரூமில் அவன் படுக்கிறது இல்லை, அவன் வேறு ரூமில் போய் படுத்துக்கிறான். அப்படியே எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கான். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுது, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசணும் டாடி. சரி நாளைக்கு வந்து பேசுகிறோமான்னு அவர் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ சொல்லுது அந்த பொண்ணு எல்லா கதையும், இந்த மாதிரி நடந்தது, அங்கிள் ஆண்டி கூட என்கிட்ட பேசுறதில்ல, என்னமே செய்ய முடியல, நான் ஒரு மூலையில் முடங்கிடுவேணும்னு எனக்கு பயமாக இருக்கு டாடி, ஏன் டாடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுன்னு அழுகுது. இதை வந்து அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கணும். அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சா தான் சக்ஸஸாக நடந்திருக்குன்னு அந்த அம்மா பேசுதில்ல. அப்போ அந்த அம்மாட்ட சொல்லி அந்த அம்மா ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கணும். அது இப்போ தான் நல்லாயிருக்கும். அது வந்து சொல்லி அழுது, என்னால் அங்கே இருக்க முடியாது போல இருக்குது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அழுகுது. அழுகும்போது அவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஆனாலும் அம்மா கிட்ட சொல்ல முடியல இந்த பிள்ளையால். அம்மா கிட்ட சொன்னால் அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எனக்காக நிறையா விட்டு கொடுத்துட்டாங்க, இன்னமும் நான் அம்மாவை தொந்தரவு பண்ண விரும்பலைன்னு சொல்லுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, அவர் பாவம் முழிக்கிறாரு. அப்புறம் வந்து பாக்கியா கிட்டே வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நடந்திருக்கு, என்ன செய்யறதுன்னு. அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. பொண்ணு வாழ்கிறதா இல்லை வாழாமல் கூட்டிகிட்டு வர்றதா, என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் பேசுனா கூட அவங்க சரி ஒத்துக்குவாங்களா? அவங்கெல்லாம் பணக்காரங்களாக இருக்காங்க, பணத்துக்கு தனி மரியாதை உண்டு, தனி திமிர் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் பேச முடியாது. இப்போ ஒருத்தன் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக கல்யாணம் பண்ணுறான்னா அவன் எப்படி நல்லா வச்சு குடும்பம் நடத்துவான்? அது நடக்காது. அதனால அந்த பொண்ணு வாழ்க்கையே கெட்டு போகும். கடைசியில் டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஆகாஷ் தான் கல்யாணம் பண்ணுமா இருக்கும். இதை நடக்க போகுது. என்னன்றதை திங்கக்கிழமை பார்ப்போம். வணக்கம்.